இன்றைக்கி நான் ஒரு லெவலில் இருக்கிறேன்னா, நான் என் ஃபேமிலியெல்லாம் இருக்கிறேன்னா இந்த football தான்.
இன்றைக்கி இந்த நிலைமைக்கு நான் இருக்கிறதே வந்து due to football only. Football me gave me life.
vadachennai யில் football ஒரு சப்கல்ச்சராக இருக்குன்னு பெரும்பாலும் மக்களுக்கு தெரிஞ்சாலும் vadachennai யில் football எப்படி வந்துச்சு? கரண் கார்கி vadachennai சார்ந்த எழுத்தாளர். அவரோட புத்தகமான கருப்பர் நகரம் மற்றும் சட்டைக்காரியில் vadachennai மக்களோட வாழ்வியல் பற்றியும் குறிப்பாக football பற்றியும் பதிவு செஞ்சுருக்காரு. அவர்கிட்ட இதை பற்றி கேட்கும்போது,
இப்போ football வந்து வெள்ளையர்கள் இங்கே ஆட வந்து அவர்களுக்கு பந்து எடுத்து போடுற பையன் எப்பவுமே இருப்பான்ல, உலகம் முழுக்க இருக்கிறான்ல, டென்னிஸ்ல இருக்கிறான் இல்லை, அது மாதிரி தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அப்படிதானே ஆரம்பிப்பாங்க. உடனே போயிட்டு ஏய் முனிசாமி வா இங்கே வா என் கூட வந்து விளையாடுன்னு சொல்ல மாட்டான். ஆனால் வந்து அவனுங்க துறைக்கு போய் உதவி பண்ணுறதுக்காக போகும்போது அப்போ எப்பயாவது அவன் பால் விளையாடும் போது நம்மளை விட பையன் நல்லா ஷார்ட் அடிக்கிறானே, வாடா அவனை ஒரு கை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் விளையாட ஆரம்பிச்சிருக்கலாம். அப்போ அவன் என்னடா இவனும் வந்து நல்லா விளையாடும். ஏன்னா வெள்ளையனுக்கு வந்து இவன் விளையாடலாம், அவன் விளையாடலாம். இந்த மூளை உழைப்பு உடல் உழைப்பு ஏற்றத்தாழ்வுலாம் அவனாண்டே இருக்கும், ஆனால் ரொம்ப குறைவாக இருக்கும். ஒருத்தன் திறமைசாலி பார்த்தாக்கா come on man do it அப்படின்னு சொல்லுவான் வா. ஆனால் அவன் வந்து அவனை மூடுறா, அவனை ஸ்க்ரீன் போட்டு மூடுறா அவனை அப்படின்னு சொல்ல மாட்டான். நம்மால் சொல்லிடுவான். ஜீவா படத்தில் கட்டி தழுவுற கதை தான். ஆனால் அவனாண்ட அது இருக்காது. வா வந்து விளையாடு அப்படின்னும் போது இப்போ அந்த விளையாட்டுல இவன் கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆவான். இந்த மாதிரி அது உருவாகி இருக்கலாம்.
வியாசர்பாடி பார்த்தீங்கன்னா எல்லாரோட கண்ணோட்டம் வந்து ஒரு தவறான பாதையில் போடுறது, ஒரு எங்கே பார்த்தாலும் ஓ எங்கேருந்து வர வியாசர்பாடியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து அந்த ஏரியா இதை மாற்றுறது நாங்கள் தான். ஐ மீன் இந்த football ஃபீல்டில் நான் இல்லைன்னா நான் வேறு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு போயிருப்பேன், வேறு ஏதாவது ஆகிட்டுருப்பேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ football மூலியமாக இருந்து இப்போ ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் முடிச்சிருக்கேன், கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்கூல் திறந்த பிறகு ஒரு டீச்சராக கூட போகலாம். அண்டு இப்போ வந்து வேறு ஏதாவது கோச்சிங் இதுக்கு கூட நம்ம போய் ட்ரைனிங் பண்ணலாம்.
நான் மாறதுனால என்னோட ஜெனரேஷனாக மாறிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன், இப்படி போகக்கூடாதுமா, அப்படி போகக்கூடாதுமா. அதே மாதிரி மற்றவங்க அந்த பையன் ஜெனரேஷனாக பொண்ணு ஜெனரேஷனாக மாறினா பசங்களை பொண்ணுங்களும் வராங்க. மெயின் இம்பார்ட்டன்ட் நாங்கள் பொண்ணுங்களுக்கு வர சொல்லுவோம். ஏன்னா பெண்களுக்கும் ஒரு முன்னுரிமை தருவோம் நாங்கள்.
எல்லா மனிதனுமே வந்து உலகம் முழுக்க தான் தோன்றித்தனமாக இருப்பான், அப்புறம் ஒரு கட்டுக்குள்ளே வருவான். அதனால வந்து இந்த மாதிரி அகடாமிக்காக வந்து ப்ரைவேட் அகடாமிக்காக வர்றவங்க பசங்க கையில் வந்து நீங்கள் கொஞ்சம் டிசிப்ளினாக நடந்துக்குங்க, கொஞ்சம் ஒழுங்காக பேசுங்க. இந்த படி இந்த இந்த மனோபாவத்திலிருந்து தான் இந்த டீம்லாம் உருவாகுது. சோலோவாக விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க. இப்போ வெள்ளையர்கள் கையிலேருந்து வந்திருக்கலாம் இது அப்படின்னு நம்ம முன்னாடி பேசுனது போல வந்தாலும் இவங்க தன்னெழுச்சியாக அதை விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஒரு சுதந்திரத்தன்மையும் அதில் தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு, அதாவது ஒரு கற்பனா திறனுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லை. அப்போ அதை வந்து தங்களுடைய ஃபுல் பிளட்ஜ் அவங்க காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதை செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கலைஞ்சி போயிருக்கோம். இப்போ மெஷினரிஸ்லாம் வரும்போது என்னன்னாக்கா இது வந்து உளவியல் தானே. நீங்கள் வந்து அவனுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணும்போது அதை சுற்றி ஒன்றா சேருவாங்க. அப்போ அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு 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 அது ஒரு ஒரு காரணியாக பயன்படுத்துகிறாங்க. வாங்க நம்ம football விளையாடலாம், வாங்க நம்ம டென்னிஸ் விளையாடலாம், வாங்க நம்ம கேரம் போர்டு விளையாடலாம், வாங்க நம்ம படிக்கலாம். இதுக்கு முன்னாடி கூப்பிடாத இந்த சமூகத்தில் படிக்கணும்னாக்கா விளையாடணும், விளையாடணும்னா படிக்கணும், ரெண்டுத்தையும் கொடுப்பான். ஒன்று படிக்கிற பையன் படிக்க போயிடுவான், விளையாட்டின் வழியாக வரவனை எப்படியாவது ஒன்று மேக் பண்ணி அவனுடைய நோக்கம் என்னவா இருக்கலாம், ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறது அவனுடைய நோக்கமாக இருக்கலாம். அது இவனுக்கும் தேவையா இருந்தது, பயன்படுறவனுக்கும் பயன்படுத்திக்கிட்டவனுக்கும் தேவையா இருந்தது. அதன் வழியாக தான் இங்கே வந்து நிறைய football அணிகள்லாம் உருவாச்சு. டான் போஸ்கோ மாதிரியான நீங்கள் பழைய, நான் என்னுடைய சட்டக்காரியிலேயே அதை எழுதியிருப்பேன். சோலோவாக விளையாடுறவங்க சுந்தரபுரம், சிவராஜபுரம், கரிமேடு இந்த பகுதியில் இருக்கிற மருந்து கடைங்கள்ல இருந்து வந்தவங்கலாம் வந்து சோலோவா அணிகளை வச்சு A1 A அணின்னு ஒன்று விளையாடிட்டு இருக்கோம். கொஞ்சம் அகடாமிக் பண்ண இதோ டான் போஸ்கோவில் வந்து விளையாடுவாங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மெட்டீரியல் தான். இது சோலோவா இருந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன, இப்போ இவங்க ரெண்டு பேரும் மோதும் போது இவனாண்ட இருந்து இவன் கத்துக்குவான், இவனாண்ட இருந்தோம் இயல்பா அவங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்றாரு. அப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போது அவர் என்ன சொல்லுவாரு, ஏய் எங்க கேச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லாதடா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவன் ஃப்ரெண்டு தானே.
செவன்ஸும் விளையாடுவார், லெவன்ஸும் ஆடுவார். செவன்ஸில் வந்து லோக்கல் சைடில் எல்லா இடத்துலையும் நடக்கும்போது இந்த லோக்கல் ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய ஆகிடுவாங்க. செவன்ஸ் லெவன்ஸ் இங்கே வந்து ஆடும்போது அதே ஜனங்க வந்து இங்கே பார்க்கும்போது வரும்போது சரி, ஹை பீப்புள்ஸ் வந்து பார்க்கும்போது சரி, அதே கேம் இருக்கும்போது இதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அதை தன்னை வந்து அந்த பாடி லாங்குவேஜ் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. football அதுலேயும் வந்து ஒரு ஹீரோவாக இருப்பார், இதுலேயும் ஒரு இருப்பார். அதே மாதிரி கேரளா செவன்ஸ் போய் ஆடுவார். கேரளா செவன்ஸ்லேயும் வந்து அங்கேயும் போய் பேமெண்ட் கொடுத்து ஆடுவாங்க. அதுலேயும் விளையாடும்போது அங்கேயும் வந்து விளையாடுவாங்க. நிறைய மேட்சஸ் அந்த மாதிரி ஆடி ஆடி ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதில் நல்ல பெரிய பெரிய கோச்சஸ் கூடலாம் இருந்துக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப பெரிய பிளேயர் ஆகிட்டார். அந்த இன்றைக்கி வந்து இன்றைக்கும் அவரை மறக்க முடியாத அளவுக்கு லாஸ்ட்டு அவர் டெத் ஆகிற வரலாம் ஆடிட்டு தான் இருந்தார் football.
அவரை வந்து யாராவது டேஷ் பண்ணி ரொம்ப ரஷ்ஷாக வந்து அடிக்கணும்னு அப்படி பண்ணும்போது கூட அவர் அழகாக டேஷ் வாங்கி விடுவார். அவர் அடிக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கில் பிளேயரை தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாது.
இப்போ நாகேஷ் மாதிரியான ஒரு பெரிய பிளேயர்ஸுங்க என்ன அவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லா உலக ஆட்டக்காரர்களுக்கு இணையானவர் தான் அவர். அவரை பற்றிய ஒரு பழங்கதை போல நம்ம பேசிகிட்டு இருப்போமே தவிர அவரை பற்றிய ஃபுல் டாக்குமெண்டேஷன் ஏதாவது இருக்குதா பாருங்க.
ஸ்டேடியத்தில் கூட அவர் விளையாடும் போது அவர் மேலே யாரும் கையை வைக்கக்கூடாது. அவர் போய் அப்படி பண்ணா செம கிளாப்ஸ், செம கிளாப்ஸ். அவரை மாதிரி ஒரு பிளேயர் கிடைக்க கஷ்டம்தான்.
அப்போ வந்து கபில் தேவ், கவாஸ்கர் தான் அன்னைக்கு அப்போ இருந்த அப்துல் காதர்லாம் ஆடி ஆடின்னு வந்து போடுற டீம்லாம் தான் இருந்தாங்க. அப்போது வந்து ஒயிட் அண்ட் பிளாக் டிவியில் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அதை டிவியில் போய் பார்ப்போம், பெரிய தீவிர ரசிகர்களாக இருப்போம். ஆனால் என்னைய பக்கத்துலேயும் எனக்கு இந்த வட பக்கத்து அண்ணாண்ட இன்னாண்டன்னு சொல்கிற மாதிரி அந்த பக்கத்துலேயும் இந்த பக்கத்துலேயும் football தான் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஃபுட்பாலை பற்றி யாருமே எதையுமே பேச மாட்டாங்க. எந்த நியூஸ் பேப்பர்லையும் பார்க்க மாட்டேன், டிவியில் பார்க்க மாட்டேன். குட்டி பிரேசில்னு சொன்னவன் ஒரு லத்தீன் அமெரிக்கன், இங்கே ஒரு குட்டி பிரேசில் இருக்குதுடான்னு சொல்லிட்டு போனவன் கரன்காரிக்கு சொல்லலை, இங்கே இருக்கிற ஆட்கள் சொல்லலை, லத்தீன் அமெரிக்காவில இருந்து வந்த ஒரு பார்வையாளன்னு சொல்லிட்டு போன ஒரு வார்த்தை அது. அப்ப ஏன் வந்து உழைக்கும் மக்களோட ஆட்டத்தை நீங்க புறக்கணிக்க தானே செய்வீங்க?
நாகேஷ்லேருந்து எடுத்து பாருங்கள், நீங்கள் இன்டர்நேஷ்னல் நாகேஷ்லேருந்து எடுத்து பாருங்கள், ஹை டேலண்டடு பிளேயர்ஸ் இருக்குது. அவங்களெல்லாம் நம்ம வந்து நல்ல மோல்டு பண்ணி கொண்டு வரலாம். எஸ்பெஷலி இப்போ வந்து Dhanapal Ganesh is from North Madras. அதே மாதிரி விஜய் ஐ லீக் ஆடிட்டு இருக்குது இப்போ சென்னை சிட்டி எஃப்சிக்கு. அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸ், நந்தகுமார் இப்போ ஐஎஸ்எல் ஆடுற, இவங்கெல்லாம் வந்து அந்த நார்த் மெட்ராஸ் ஏரியாலேருந்து.
நாகேஸ்வரை பற்றி பெரிய அளவில் டாக்குமெண்டேஷன் இல்லாட்டியும் தமிழ்நாட்டில் தெரியப்படுற முக்கியமான பிளேயராக இருக்கார். இந்தியாக்காரர் தனபால் கணேஷ் மற்றும் நந்தகுமாரும் நார்த் மெட்ராஸை சேர்ந்தவங்க. இப்போது இங்கே ஆடுற எல்லா பிளேயர்ஸ்னாலையும் அவங்க பேஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுதா?
இல்லை, இங்கே நல்ல பிளேயர்ஸ்லாம் உருவாவாங்க. நல்ல பிளேயர்ஸ் உருவான உடனே ஒரு கட்டம் வரைக்கும் போவாங்க, ஒரு கிளப்பில் போய் விளையாடுவாங்க. இப்போ நந்தகுமார்னு ஒரு தம்பி இருக்கார், சந்தோஷ் டிராப்பியில் போய் விளையாடுறாரு அவர். அவரோட பேக்ட்ராப் பார்த்தோம்னா ஒரு முறைசாரா தொழிலாளர்களுடைய குடும்பங்கள்ல இருந்து தான் இந்த ஆட்டக்காரர்களே வராங்க இல்லையா? இங்கேயே வந்து ரிசர்வ் பேங்க்கில் வேலை செய்கிறேன், பெரிய பெரிய செக்ரட்டரியேட்டில் வேலை செய்கிறேன், பெரிய அளவுக்கு போனால் அவர் ஏரியாவை மாற்றிட்டு போய் கிரிக்கெட் கோச்சுக்கு போவார், அவர் டென்னிஸ் விளையாடுவார். ஆனால் முறைசாரா தொழிலில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகள் தான் football மேலே கனவோடு இங்கே வருவாங்க. அவங்களுக்கு யார் சொல்லி தருவாங்கனாக்கா, கைவிடப்பட்ட பழைய பிளேயர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க போய் விளையாடி இருப்பாங்க, அவங்க பெரிய சாதனையெல்லாம் செஞ்சுருப்பாங்க, அவங்க உலகின் எல்லா விதமான ஆட்ட நிகழ்வுகளையும் பார்த்துருப்பாங்க, உலகின் மிகச்சிறந்த ஆட்டக்காரர்கள் எல்லாரையும் சொல்லுவாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கும். அந்த வேலையின் வழியாக அவங்க வாழ்க்கையை வந்து அந்த அந்த ஒரு குறைந்தபட்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து பசங்களுக்கு கோச் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரும் துயரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் நான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போகல, ஒரு கட்டத்துக்கு மேலே போனேன், எங்கே போனேன், வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போன உடனே என்ன ஆகும், அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சொபஸ்டிகேட்டடை அனுபவிக்கிறது, தன்னுடைய மனசாட்சியை வந்து நேர்மையாக வச்சுக்க முயற்சி பண்ணுறதின் வழியாக இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க.
We started playing from the age of 15. அங்கே சுள்ளையில் அங்கேயே தான் பிறந்தோம், அங்கேயே தான் வளர்ந்தோம், அங்கே தான் கேமும் விளையாட்டு இருந்தோம். இது வரலாம் அங்கே தான் விளையாடு. இப்போ அந்த கிரவுண்டு போயிடுச்சு because of this கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எடுத்துட்டாங்க, மெட்ரோ ரயில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம். So we have no ground. Once that ground went off, the whole game came to standstill.
நாங்கள் ஆடும்போது நிறைய கிரவுண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போது உதாரணத்துக்கு நானே அந்த இடத்துல என் ஏரியாலே வந்து நான் ரொம்ப இம்ப்ரூவ் விளையாட இடத்துல அந்த இடம் வந்து இப்போ போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் வந்து எங்கள் காசிமேட்டில் இருந்து அந்த ஒரே ஒரு கிரவுண்டு. அங்கே வந்து அதுக்கப்புறம் வந்து யாரும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ண முடியல. பட் football இன்ட்ரெஸ்ட்டே போச்சு. football இன்ட்ரெஸ்ட் இப்போ நாங்களாம் வந்து வெளியில் போய் வந்து விளையாடி தான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம். ஸோ காசிமேட்லேருந்து ராயபுரத்தில் வந்து ஒரு சர்ச்சு கிரவுண்ட் இருக்கும். அப்புறம் ராயபுரத்தில் RSR சொல்லிட்டு அங்கே ஒரு கார்பரேஷன் கிரவுண்ட் இருக்கும். இவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து தான் நாங்கள் விளையாடி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். ஆனால் இப்போத்துக்கு வந்து கிரவுண்ட்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இல்லை. கவர்மெண்ட் வந்து எல்லாம் ஒரு எஃபிஷியன்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் ஒரு கிரவுண்டு வந்து பண்ணால் அங்கங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம், விளையாடலாம், மேற்கொண்டு வரலாம்.
எங்களுடைய கிரவுண்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் கவர்மெண்ட் கொடுத்த இடங்க தான் நாங்கள் குடியிருந்தது. பட் அதுலேருந்து ஒரு ஏரியாவை நாங்கள் கிரவுண்ட் ஆக்கி நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய சீனியர் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சண்முகம்னு சொல்கிறேன்னே, சண்முகம், சக்கரை, சின்ன தம்பி, இவங்கெல்லாம் வந்து ஒரு சீனியர் பிளேயர்ஸுங்க. அவங்க ஆடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா அந்த கிரவுண்டை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நாங்களும் அதில் வர ஆரம்பித்தோம். வர ஆரம்பிக்கும் போது வந்து நல்லா டெவலப் ஆகி போச்சு சென்னை வந்து. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் தேவை, கார்பரேஷன் ஆஃபீஸ் தேவை, அது தேவை, இது தேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே வந்து பாதி கிரவுண்டில் வந்து ஆக்குபை பண்ணி ஜேசிபி வச்சு நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு அடிபிடி தகராறாகி எல்லா பிளேயர்ஸும் சேர்ந்து, ஆனால் ஒரு யூனிட்டாக சேர்ந்து பண்ணதுனால தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கிரவுண்ட்லேருந்து ஐஎஸ்எல்லுக்கு ஆடுற தனபால் கணேஷே அங்கே தான்.
இவங்க 3 பேருக்குமே பொதுவாக இருந்த பிரச்சனை கிரவுண்ட். சுப்பையாவும் உங்கள் சீனியர்ஸும் ஒன்றா இருந்து போராடுனதுனால இந்த கிரவுண்டை தக்க வச்சுக்கிட்டாங்க. அடுத்த ஜென்ரேஷன் பிளேயர்ஸும் உருவானாங்க.
இந்த கவர்மெண்ட்டு தான் ஆக்குபை பண்ணுது. ஸோ பொதுமக்கள் யாருமே ஆக்குபை பண்ணல கிரவுண்டுங்களை. இவங்க என்ன பண்ணுறாங்க, கார்பரேஷனுக்கு மெட்ரோ வாட்டருக்கு தேவை, அப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு இதுக்கு தேவைன்னு சொல்லிவிட்டு அதை கிரவுண்டை வந்து எடுத்துடுறாங்க. யாராச்சும் அங்கே ஃபைட் பண்ணி பண்ணால் தான் அவங்க வந்து கம்முன்னு போகிறாங்களே தவிர, இல்லாட்டினா ஈஸியாக வந்து இப்போ அந்த அன்னை தெரசா நகர்னு இருக்குது, இது இருக்குது, எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க கிரவுண்டை வந்து எடுத்துடுறாங்க.
வியாசர்பாடி மினி பிரேசிலாக இருக்கிறது முக்கியமான காரணம் இங்கே இருக்கிற கிரவுண்டான Don Bosco ground, corporation ground, tank ground, studs மற்றும் நேதாஜி கிரவுண்ட். இங்கே football ஆக்டிவிட்டி இந்த கிரவுண்டில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுனால இங்கே இந்த இடத்த தக்க வச்சுக்கிறாங்க.
4 கிரவுண்டு இருக்குது இந்த இடத்துல. 4 கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஈவினிங் 2 டைமும் வந்து football ப்ராக்டிஸ் நடக்கும். இந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர football கல்ச்சர் உள்ள கிரவுண்டு இது. ஆல்மோஸ்ட் ரொம்ப வருஷமாக இந்த கிரவுண்டில் வந்து football நிறைய டீம் வந்து விளாடுவாங்க. வியாசர்பாடியில் இருக்க எல்லாருக்கும் காமன் கிரவுண்டு இது.
இந்த கிரவுண்ட் எங்களுக்கு இருக்கிறதுனால எங்கள் பசங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது, அவங்களோட க்ரோத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. அவங்க வந்து தடம் மாறி போகாமல், தேவையில்லாமல் ட்ரக்ஸ்லேயோ இல்லை தேவையில்லாத ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் போகாமல் எங்கள் பசங்க வந்து ஃபுல்லாக அவங்களோட ஃபுல் கன்விக்ஷனோட இந்த கிரவுண்டில் வந்து விளையாடுறாங்க. இந்த கிரவுண்ட் எங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த பிள்ளைங்களை வந்து நாங்கள் ஒழுக்கத்துலேயும் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடையும் நாங்கள் இங்கே வளர்க்க முடியுது.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நிறைய மைதானங்கள் இப்போ நாம் பார்க்குற எதிரில் இருக்கிற பிஎன்சி மில் மைதானமே வந்து ஒரு பெரிய விளையாட்டு களமாக தான் இருந்தது. நான் போய் அங்கே கிரிக்கெட்டும் விளையாடி இருக்கிறேன், football வேடிக்கையும் பார்த்துருக்கேன். அப்போது இப்போ வந்து அங்கே போய் உள்ளவே நுழைய முடியாது, ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு ஒரு நார்த்து டவுனுன்னு ஒரு குடியிருப்பு பகுதியாக மாறிடுச்சு. அது மாறுறது யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கிரவுண்டு வந்து கிரவுண்டாகவே எவ்வளோ நாள் நீடிக்கணுன்றதான் நம்ம ஆசை. இதுலேயும் ஓரளவுக்கு எப்பயாவது சச்சரவு. ஏன்னா கேபி பார்க்கு கிரவுண்டு காலி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு பின்னாடியே இன்னொரு பம்பிங் ஸ்டோர்னு நான் நாவல்கள், என்னோட நாவல்கள் அடிக்கடி சொல்லுவேன், அந்த பேசன் பிரிட்ஜ் எதிரில். அது வந்து இப்போ கிரவுண்டாக இருக்குது. அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கான திட்டம் போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே விளையாடிக்கிட்டு இருந்தவன் என்ன ஆவான்? அப்போ அவனுடைய வெளியே அவன் எங்கே போய் காட்டுவான்? நீங்கள் உளவியலாக வந்து உங்களுக்கு ரொம்ப ஆவேசமாக இருக்கும்போது உங்கள் தலைகாணியில் ஒரு 100 குத்து குத்துங்க, ஆவேசம் அடங்குன்றீங்களே. அப்போ அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் விளையாட்டு திடல் இல்லாமல் அவன் எங்கே போய் தன்னுடைய ஆவேசத்தை தீர்த்துக்குவான்ற அறிவு யாருக்கு இருக்கணும்? ஆட்ட அறிவு அவனுக்கு இருக்குது, ஆடுவதற்கான களம் தர வேண்டிய அறிவு யாருக்கு இருக்கணும்?
ஒரு கேள்வி இருக்குது இல்லை? அந்த கேள்வியை நம்ம இங்கே கேட்க வேண்டியது இருக்குது. அங்கே இப்போ ஆட்டக்களம் இல்லை. இப்போ கன்னியாபுரத்தில் இருக்குது, கன்னியாபுரத்தில் இருக்குது. இப்போ இது காலையில் 5 மணிக்கு 4:30 மணிலேருந்தே துவங்கிடும். நாமளே பார்த்தோம்ல, 4:30 மணி மாலை வந்த உடனே ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்களுடைய தங்களுடைய வெளியே இங்கே வந்து செலவழிப்பாங்க. அவங்களுடைய கனவு அடுத்த கட்டத்துக்கு போவோம், அடுத்த கட்டத்துக்கு. இதை நீங்கள் முடக்குனீங்கன்னா என்ன ஆயிடுவான் அவன்? அவன் இமிடியேட்டாக டைவர்ட் ஆயிரும். அப்புறம் அவன் அப்படி இருக்கிறான் அப்படின்னு குற்றம் சாட்டுவீங்க. இந்த ரொட்டீன் நிலைமை இல்லைன்னா மைதானங்கள் இன்னும் மேம்படுத்தப்படணும் அப்படின்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். இருக்கிற மைதானங்களை மூடிடக்கூடாது. அவர்களுக்கான மைதானங்கள் அவர்களுக்கான மைதானங்களாகவே இருக்கணும். அதை வந்து நீங்கள் மருத்துவமனை கட்டுங்க, வெளியில் போயிட்டு குடியிருப்புகளா வெளியில் போய் கட்டுங்க, எல்லாமே வெளியில் போய் செய்யுங்க. ஆனால் இங்கே அந்த களத்தை வந்து பாழ் பண்ணிடாதீங்கன்னு நம்ம விரும்பி வேண்டி கேட்டுக்க வேண்டியதாக இருக்குது.
80% of the boys playing Chennai city league வந்து நார்த் மெட்ராஸ்லேருந்து தான். ஸோ இங்கே லீக் வந்து 4 வருஷம் 5 வருஷம் நடக்கலாம். இப்போ கோயிங் டு ஸ்டார்ட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கு, மீட்டிங் முடிஞ்சிருக்கு.
லீக் செலெக்ஷன் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இந்த லீக் செலெக்ஷன் தான் பிளேயர்ஸை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகிறதுல முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த லீக் செலெக்ஷன் சில வருடங்களாக நடக்காதனால பிளேயர்ஸ் சந்தித்த பிரச்சனைகள் என்ன?
லீக்கு வந்து 3 வருஷமாக நடத்தலை. நடத்தாதனால பசங்களுக்கு வேலை வாய்ப்பும் போச்சு, அவங்க விளாடுற இதுவும் இல்லை. எங்கே இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல இப்போ.
எக்ஸ்ட்ராடினரி பிளேயர்ஸ் எல்லாம் இந்த 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை லாஸ் பண்ணிவிட்டு அவங்களால இப்போ திரும்பவும் வந்து அந்த ஆக்டிவிட்டிக்குள்ளே போக முடியாமல், திரும்பவும் ஸ்போர்ட்ஸ்குள்ளே நுழைய முடியாமல், ஃபுட்பால்குள்ளே நுழைய முடியாமல் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ ஒருவேளை அந்த லீக் கண்டினியூ ஆகியிருந்தால் they would have become professional players. அவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்கும். ப்ராபப்ளி கொஞ்சம் பேர் வந்து ஐ லீக்கில் விளையாடுற கூட கெப்பாசிட்டி கூட இருந்திருக்கும்.
ஏன்னா பிளேயர்ஸுடைய வாழ்வாதாரம் அது. ஏன்னா அவ்வளோ பேரும் இதை நம்பி தான், இதில் தான் தெரியும் அவன் செலெக்ஷன் போகிறது வர்றது. இந்த லீக் இல்லாதனால திடீர்னு ஒரு தமிழ்நாடு சந்தோஷ் டிராபி போச்சு. இப்போ 4 கோல் 7 கோல்னு வாங்குச்சு. ஏன்னா எவன் எந்த பிளேயர்னு தெரில, சரியான ஒரு அவன் ட்ரைனிங்கே இல்லை. லீக்குனா அவன் ப்ராக்டிஸில் இருப்பான், கேம்பில் இருப்பான். அப்போது வந்து விளாடும்போது அவனுக்கு வந்து ஃபிட் இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு தமிழ்நாடு டீமை செலெக்ஷன் பண்ணி 3 வருஷமாக லீக் நடக்காமல் எவன் என்னன்னு தெரியாமல் போனதுனால தான் இந்த மாதிரி தோற்றதுக்கு காரணம்.
5 வருஷமா நீங்கள் செலெக்ஷன் நடக்கல. ஏன் இந்த கிரவுண்ட்ல இருந்து எத்தனை பேர் வந்து பிரேசில் போயிருக்காங்க, அர்ஜென்டினா போயிருக்கிறாங்க, இத்தாலி போயிருக்கிறாங்க, ஜெர்மன் போயிருக்கிறாங்க, பிரான்ஸ் போயிருக்கிறாங்க. ஒரு நாள் காலையில் பார்த்தாக்கா ஒரு பையனை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு வராங்க. முடிஞ்சது கதை. அவர் ஜூனியருக்கு போய் விளையாட்டு வந்திருப்பார். அவர் அடுத்த கட்டத்துக்கு வளர்த்துக்கிட்டு போனல. ஜோஸ்வான்னு ஒரு பையன் சைனாவுக்கு போய் விளையாட்டு வந்தான். அவங்க அம்மா வந்து சிங்கிள் மதர்ன்றோம்ல நம்ம.
முடிஞ்சது, அவ்வளோதான். அவருக்கு அதுக்கப்புறமா ஒரு முறை போய் ஃபேட் அவுட் ஆகி வந்தவொடனே அந்த பையனை கரெக்டாக மறுபடியும் நான் மறுபடியும் போயிட்டு அட்டாக் பண்ணுவேன். போய் 6 கோல் போட்டோம், அவன் 8 கோல் போடுறான். சரி நான் 10 கோல் போடுவேன்னு இவனை ஊக்கப்படுத்தினல்ல. ஓகே, அவருக்கு எங்கேயாவது அவன் வாழ்க்கை சச்சரவு இல்லை. நீங்கள் அரவணைக்கிற கைகள் வந்து அரசு துறையிலையோ அதிகாரத்திலையோ இல்லாத போது நீங்கள் மறுபடியும் பேக் டு பெவிலியன்.
இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம அவங்கக்கிட்டேருந்து எடுக்கும்போது இளைஞர்கள் வந்து தடமாறி போகிறதுக்கு நம்மளே ஒரு வழிவகை செய்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து I'll be very glad government இதுக்கு இன்டர்வீன் பண்ணி இதை வந்து ஒரு இந்த பாடியை கரெக்ட் பண்ணி இந்த அட்டானமஸ் பாடியை வந்து சரி பண்ணி அதுக்கு உரிய நல்ல தகுதியான தலைவர்களை போட்டு திரும்பவும் இதை ஃபுல்லி ஃபங்க்ஷனலாக செய்யணுன்றது எங்களோட விருப்பம்.
அதனால் லீக்கு மஸ்ட்டு, கிரவுண்டு அதை விட மஸ்ட்டு. அதனால் இது ரெண்டு இருந்தால் தான் வந்து நம்ம வந்து இந்த football வந்து என்ன ஆகணும். இது வந்து நார்த் மெட்ராஸ் வந்து பிரேசில் மாதிரி உங்களுக்கு வந்து எப்படின்னா ஊறி போனது.
கச்சா பொருள் நிறைய கிடைக்குது. கச்சா பொருளை உற்பத்தி பொருளாக பயன்பாட்டு பொருளாக மாற்றணும்னா அதிகாரத்து கையில் தான் இருக்குது. அதிகாரம் தான் விழிக்கணும். நான் ஒரே ஒரு வேண்டுகோளை கூட இந்த மீடியா வழியாக வைப்பேன். இன்னைக்கு இருக்கிற முதல்வர் ரொம்ப நல்லா இருக்கிறார். அவர்லாம் வந்து ஒரு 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 சின்ன ஃபண்டை ஒதுக்கி ஒரு 10 ஆண்டு நீண்ட நெடும் பயணமாக இங்கே இருக்கிற football பிளேயர்ஸுங்களை, இங்கே இருக்கிற ஆட்டக்காரர்களை, கோச்சுகளை முறைப்படுத்தி அவங்கள ரெடி பண்ணால் 10 ஆண்டில் உலகம் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு அற்புதமான அணியை வடசென்னையிலே உருவாக்கலாம். நீங்கள் தமிழ் உலகம் இந்தியா முழுக்கவே அதை செய்யலாம், தமிழகம் முழுக்கவே அதை செய்யலாம். ஆனால் வடசென்னையில் அதுக்கு ரொம்ப நான் ரெடியாக இருக்கிறேன், நான் களத்தில் குதிக்கிறேன், நான் செத்து போகிறேன் அதுக்காக அப்படின்னு சொல்கிற இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட பிளேயர்ஸ் இருக்காங்க. கரெக்டாக டபக்குன்னு ஒருத்தன் வந்து சொல்லுவான், நான் ரொனால்டோ அப்படின்வான். 10 நம்பர் 10 நிறைய பனியன் போட்டுன்னு தெரியுவான் பாருங்க. கேமில் தான் 1 2 போட்டுன்னு இருப்பாங்க, இல்லைன்னாக்கா அவரை கொட்டுவாங்க தலையில். ஆனால் அவர் ஒரு 10, நான் வந்து மாடோனா, நான் மெஸ்ஸி, நான் நெய்மர், நான் ரொனால்டோ, அந்த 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 ஷேக்லேயே இருப்பான். அந்த பாடி லாங்குவேஜை மட்டும் யாராலையும் பறிக்கவே முடியாது தானே.